கோவை தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சுண்டகாமுத்தூர் அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தலை முன்னாள் அமைச்சரும் கழக தலைமை நிலைய செயலாளருமான sp velumani திறந்து வைத்தார். அதன் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சசிகுமார் இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். வணக்கம் சசிகுமார், விவரங்கள்.
வணக்கம் சையத். கோவை தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சுண்டக்காமுத்தூர் பகுதியில் கொடுமையான வெயிலில் இருந்து மக்களை காக்கும் பொருட்டும் தாகம் தீர்க்கும் பொருட்டும் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான sp velumani நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து வருகிறார். அதைத்தான் நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். முன்னாள் முன்னாள் முதல்வரும் கழக பொதுச் செயலாளருமான edappadi k palanisamy அவர்களின் வேண்டுகோளை அடுத்து முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான sp velumani கோவை மாவட்டம் முழுவதும் தாகம் தீர்க்கும் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து வந்து கொண்டிருக்கின்றார். அதன் ஒரு பகுதியாக இன்று தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தொண்டக்காமுத்தூர் பகுதியிலும் தற்பொழுது குனிமுத்தூர் பகுதியிலும் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து வரும் முன்னாள் அமைச்சரும் sp velumani சுண்டக்காமுத்தூர் பகுதியில் நடைபெற்ற நீர்மோர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சியில் கழக தோழரின் குழந்தைக்கு குழந்தைகளுக்கு பச்சிளம் குழந்தைக்கு தனுஸ்ரீ என்று தமிழ் பெயரை சூட்டி அலங்கரித்தார். அதைத் தொடர்ந்து கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட எட்டிமடை பகுதியிலும் தாகம் தீர்க்கும் நீர்மோர் பந்தலை திறந்து வைக்க உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. சையத்.
விவரங்களுக்கு நன்றி சசிகுமார்.